அஹ்சின் கமா அஹஸனல்லாஹு இலைக. சதக்கல்லாஹுல் மௌலானா அலீம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனித இஸ்லாத்தின் இஸ்லாத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்துமே மனித சமுதாயத்திற்கு அமைதியை நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கின்ற தத்துவங்களை உள்ள தனக்குள்ளே கொண்டிருக்கிறது. இஸ்லாம்னாலே அமைதி என்று சொல்லுவார்கள். இஸ்லாத்திற்கு கட்டுப்படுதல் வழிபடுதல் என்ற அர்த்தம் இருப்பதைப் போல அதற்கு சாந்தி சமாதானம் என்கின்ற பொருளும் உள்ளே தொக்கி இருப்பதை நாம் புரிகின்றோம். எதில் சமாதானம், எதில் அமைதி? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் என்று சொன்னாலே தன்னுடைய நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு சலாமத்து அளிப்பவர், சலாமத்து பெற்றவர்களாக மற்றவர்கள் இருப்பவர் என்று சொன்னார்கள். ஒரு மூமினுக்குள்ள அடையாளமே இவருடைய நாவினாலையும் இவருடைய கரத்தினாலும் நாங்கள் சலாமத்து பெற்றிருக்கிறோம், இதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று மக்கள் மனித மூமின்கள் சொல்ல வேண்டும். மூமின் என்று சொன்னால் யார்? மன் அமீனஹுன்னா சோலா திமாயிஹிம் வ அம்வாலிஹிம். மனித சமூகம் யார் விஷயத்தில் தங்கள் உயிர் பொருள் விஷயத்தில் பாதுகாப்பு பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்தான் மூமின் என்று சொன்னார்கள். எனவே இஸ்லாத்தின் அடிப்படைகளாகவே பிறரை எந்த விதத்திலும் நோவினைப்படுத்தாது, பிறருக்கு எந்த தீமையும் செய்யாது, தன்னுடைய கரத்தாலோ நாவாலோ இன்னபிற செயல்பாடுகளாலோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடாமல் இருப்பவருக்கு பெயர்தான் மூமின் என்ற வார்த்தைக்கும் முஸ்லிம் என்ற வார்த்தைக்கும் அடிப்படைகள் என்று சொன்னால், இஸ்லாத்துக்குள்ளே இருந்து எவ்வாறு தீவிரவாதம் வர முடியும்? அப்படி ஒரு மூமின், ஒரு மு பெயர் தாங்கியாக இருக்கிற ஒரு முஸ்லீம் ஒரு இது போன்ற காரியங்களிலே ஈடுபட்டால் அவர் இஸ்லாத்தின் வட்டத்திலிருந்து வெளியே போனார் என்று நாம் சொல்லலாம். அவர் செய்த செயல்பாடு இஸ்லாமிய அந்த சட்டத்திற்கு எதிரானது என்று நாம் சொல்லுகிறோம். தொழுகலை என்று சொன்னால் அந்த மனிதருக்கு ஃபாசிக் என்று பெயர். தொழுகைய மார்க்கத்தில் இல்லை என்று சொன்னால் அவர் பெரிய வழிகேட்டில் இருக்கிறார், லாலு முதில்லு என்று சொல்லுவார்கள். இங்கே இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள் விடப்படுகிற போது அந்த மனிதனை நாமே அவர் செய்தது பாவம், அவர் பாவமான காரியத்தை செய்துவிட்டார் என்று நாம் சொல்லுகின்றோம். ஒரு அப்பாவியான மக்களை எங்கெங்கிருந்தோ வந்து ஒரு இடத்துல சுற்றி பார்க்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த காஷ்மீரிலே வாழுகிற மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்பங்களோடு கணவன் மனைவியாக, சகோதரர்களாக, குழந்தைகளாக இப்படியெல்லாம் அவர்கள் சுற்றி பார்க்க ஒரு நிம்மதி பெருமூச்சு விட, தங்களை ஆசுவாசப்படுத்தி கொள்ள ஒரு இடத்துல ஒரு குதூகூலத்தோடு வந்திருக்கிற அந்த மக்கள் சம்பந்தமே இல்லாமல் அவர்களை தாக்குதல் நடத்தி அழித்தது மனித குலத்திற்கு எதிரானது. இஸ்லாம் அதை வன்மையாக கண்டிக்கின்றது. அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், சொன்னார்கள், இனவாதம்னா என்னன்னு தெரியுமா என்று கேட்டார்கள். இனவாதம்னா என்ன? அமல் மல் அசபியா, அசபியானா என்னன்னு தெரியுமா? அசபியா என்று சொன்னால் தன்னுடைய இனத்தை சார்ந்தவன் ஒரு தப்பு செய்தால் அதை தவறாக நாம் பார்க்காமல் இருப்பது. ஒரு தவறு செஞ்சுட்டா அது யார் செஞ்சாங்கன்னு பார்க்கறது, நம்மால் செஞ்சாங்களா அது தப்பு கிடையாது அப்படின்றது. அது எங்கள் ஆள், அதுக்கு நாங்கள் எப்படியும் வக்காலத்து வாங்குவோம் என்று சொன்னால் அதற்கு பெயர் இனவாதம். ஒரு செயல் இருக்கிறது, அது சரியா தப்பா என்று நாம் பார்க்க வேண்டும். அது தவறாக இருக்கிற போது அவர் கண்டிக்கப்பட வேண்டியவர், திருத்தப்பட வேண்டியவர், சட்டத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டியவர் என்றுதான் ஒரு மூமினுடைய சிந்தனை இருக்க வேண்டும். அப்படித்தான் இங்கே இருக்கிறது. எந்த மூமினும், எந்த இந்தியாவில் வாழுகிற எந்த முஸ்லீமும் இது போன்றதொரு தீவிரவாத தாக்குதல்களை, பயங்கரவாத தாக்குதல்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை நாம் முதலில் சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த தாக்குதலையும் ஏற்றுக்க மாட்டோம். பல்கீஸ் பானு உட்பட அவர்கள் பதின பதிமூணு பேர் அந்த குடும்ப உறுப்பினர்கள் கொல்லப்பட்டு அதுக்கு விழா கொண்டாடப்பட்டதையும் ஒரு நடுநிலையாக இருக்கிற எந்த மனிதர்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தவறு எங்கே நடந்தாலும் அது குற்றம்தான், அது திருத்தப்பட வேண்டியவைகள், அது மாற்றப்பட வேண்டியவைகள் என்பதில் எந்த மாற்றமும் முஸ்லிம்களுக்கு எந்த காலத்திலும் இருந்ததில்லை. இதை தவறு என்று முதலில் சொல்லுகின்ற இடத்திலே நாம் இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு பண்பாடுகளை, பழக்க வழக்கங்களை வழங்கினார்கள். உங்களில் நஷ்டவாளினா யார் தெரியுமா என்று கேட்டார்கள். மல் முஃப்லிஸ், நஷ்டவாளினா யார்? அது காசு பணமெல்லாம் இழந்து போனால் நஷ்டவாளின்னு சொன்னான் சொன்னார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், காசு பணம் இழந்து போய் ஒருவன் நஷ்டமடைந்து விட்டால் அவன் உண்மையான நஷ்டவாளி அல்ல. உண்மையான நஷ்டவாளி யார் தெரியுமா? நாளை மறு உலக வாழ்க்கையின் வெற்றியாய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் எல்லா அமல்களோடு நாளைக்கு மறுமையில் வருவான். தொழுகை இருக்கும், வணக்க வழிபாடுகள் எல்லாம் இருக்கும். ஆனால் தொழுகை வணக்க வழிபாடுகள் மட்டும் ஒரு முழுமையான ஈமானுக்கும் இஸ்லாத்திற்குமான அடையாளங்கள் அல்ல. ஒரு முழுமை பெற்ற இஸ்லாத்தின் அடையாளம் என்ன? அவர் தொழுகையாளியாக இருந்தார், நோம்பாளியாக இருந்தார், ஜக்காத்து கொடுப்பவராக இருந்தார் என்பது மட்டுமல்ல. இஸ்லாம் வணக்க வழிபாடுகளில் மட்டுமே சுருக்கப்பட்டதல்ல. அவர் கடைபிடிக்க வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் தவற விட்டுட்டு வந்திருப்பார். அவர் தவற விட்ட விஷயத்தில் எது தெரியுமா? சத்தமஹாதா, சில திட்டி போட்டு வந்திருப்பார். ஷஃபகத் தம்மஹாதா, சிலரை கொன்று விட்டு வந்திருப்பார். நாளை மறுமையில் அவர் வந்து நிற்கின்ற போது அவருக்கு எவ்வளோ நன்மை இருக்கும். ஆனால் இதில் அவர் கோட்டை விட்டு விட்டதால் அவர் நரகத்துக்கு போவார் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவன் தான் நஷ்டவாளி. இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளில் மறு உலக வாழ்க்கையே கேள்விக்குரியதாக ஆக்கிவிடக்கூடிய காரியங்களில் இது போன்ற அநீதங்கள் இருக்கிறது என்று மார்க்கம் நமக்கு தடை செய்கிறது. பெரிய விஷயம் இல்லைங்க. ஒருத்தர் அருவா தன்னுடைய கூர்மையான ஆயுதத்தை தூக்கிட்டு நின்றார், சும்மா நிற்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயுதத்தை எடுக்காத, உன் கையில ஆயுதங்களில சைத்தான் ஊடுருவி விடுவான், உன்னையும் அறியாமல் ஏதாவது அதிலிருந்து நிகழ்த்தி விடுவான். அதன் காரணமாக உன்னை சைத்தான் மிகப்பெரியதொரு அழிவில ஆழ்த்தி விடுவான். ஆயுதத்தை கீழே வையி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாக்குதல்கள் அல்ல, சும்மா கையில வச்சிருக்கிறதுக்கே இஸ்லாம் அந்த கருத்தை சொல்லுகிறது என்று சொன்னால் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் சமாதானம் வெளிப்பட வேண்டும். அல் முஸ்லிமு மிஃப்தாஹுல் ஹைர். உலகத்தில் நன்மன் எத்தனை இருக்கிறதோ அத்தனைக்கும் ஒரு மூமினுடைய வாழ்க்கை திறவுகோலாக இருக்கும். அல் மூமின் மிஃப்தாஹு ஷர் மிக்லாகு ஷர். ஒரு மூமின் தீமைன்னு எத்தனை இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் தடுத்து நிறுத்தி விடுகின்ற ஒரு பூட்டை போல இருப்பார். அவர்கிட்ட வருவது ஹைராக மட்டும்தான் இருக்கும், நன்மை மட்டும்தான் இருக்கும். தன் சமூகத்திற்கு நன்மை பயப்போராக, தன் குடும்பத்திற்கு நன்மை பயப்போராக, மனித சமூகத்திற்கு நன்மை பயப்பவராக இருப்பதுதான் ஒரு மூமினுடைய இலக்கணம் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற செய்திகளாக இருக்கிறது. அதை தாண்டி இது போன்ற வன்முறை செயல்களிலே ஒரு மூமின் ஈடுபட்டு விட்டால் அந்த மூமின் என்று நாம் அடிப்படையில் அவரை நாம் அணுகுவதில்லை. இது இஸ்லாத்தின் கோட்பாடுகளுக்கு எதிரானது என்று நாம் உரக்கச் சொல்ல கடமைப்பட்டவர்கள். இஸ்லாத்திற்கும் இந்த செயலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகின்ற அணியிலே முதலாவது குரலாக நமது குரல் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகங்களுக்கு மத்தியிலே நிம்மதியை அமைதியை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.